வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மஞ்சள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஈரோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தேழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி எட்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பெருந்துறையில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் முப்பத்தி நாலு காசுகளுக்கும், பனங்காளி குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய் ஐம்பத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது. நாமகிரிப்பேட்டையில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் எழுபது காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது. திருச்செங்கோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி நாலு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஐந்து ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும், பனங்காளி குறைந்தபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது. சேலத்தில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி நாலு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும், பனங்காளி குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது. கோவையில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் இருபத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் ஐம்பத்தி ஒரு காசுகளுக்கும், விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஐந்து ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது. ஆத்தூரில் விரலி குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.